மதுக்கடைகளை நடத்துவதில் முதலமைச்சருக்கு எல்லளவும் விருப்பமில்லை என்று மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் முத்துசாமி தெரிவித்துள்ளார். ஈரோட்டில் அவர் அளித்த பேட்டியை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
குறைந்தபட்சம் விசிக மாநாட்டுக்கு முன்பாகவாவது ஏதாவது கடைகள் குறைக்க வாய்ப்பு இருக்கா? அவங்க கூட்டணி கட்சி
இல்லை, அப்படின்னு அல்ல அப்படின்னு அல்ல. இங்கே இருக்கிற நிலைமைகளை ஆலோசித்து இங்கே இருக்கிற சூழ்நிலைகளை பார்த்து அதற்கேற்பத்தான் நடவடிக்கை எடுக்க முடியும். விசிகாவை பொறுத்தவரை அவர்கள் அவருடைய ஒரு கொள்கை ரீதியான ஒரு முடிவுக்காக அவர்கள் ஒரு மாநாடு நடத்துகிறார்கள். அதிலே எந்த தவறும் நாம் சொல்ல முடியாது. ஆனால் அவர்கள் அரசாங்கத்தை எதிர்த்து பண்ணுறாங்க, தளபதியை எதிர்த்து பண்ணுறாங்க, அப்படி அல்ல. அது அவருடைய ஒரு கொள்கையாக அவர்கள் மக்களுக்கு எடுத்து செல்கிறார்கள். மக்களிடத்தில் இதை வந்து நாங்கள் கேட்டுக்கிறது, இந்த உணர்வுகளை மக்களுக்கு வெளிப்படுத்தி அவர்களை அதிலிருந்து கொஞ்சம் விடுவித்து கொண்டு வந்து விட்டால் அரசாங்கம் அதை செய்வதற்கு சுலபமாக இருக்கும். செய்கிற பொழுது ஒன்றா நீங்கள் வந்து மனசில் வச்சுக்கணும். நம்ம வந்து ஒரே நாளில் ஒரு உத்தரவு போட்டு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அதை மூடணும். அவருக்கு வந்து டாஸ்மாக் கடைகள் தொடர்ந்து நடக்க வேண்டும் என்பதில் எல்லளவும் விருப்பம் இல்லை. இது வந்து என்றைக்காவது ஒரு நாளைக்கு அது க்ளோஸ் பண்ணப்படணுங்கிறது தான் அவருடைய எண்ணம். ஆனால் உடனடியாக அதை செய்தால் என்ன நிலைமை வெளியில் ஏற்படும் என்று எல்லோருக்கும் தெரிந்த உண்மை. எனவே அப்படிப்பட்ட ஒரு கடுமையான சூழ்நிலையை மிக நிதானமாக அணுகி கொண்டு போக வேண்டும் என்பதுதான் அரசனுடைய நோக்கமாக, தளபதியினுடைய நோக்கமாக இருக்கிறது. எனவே நிச்சயமாக ஒரு காலகட்டத்தில் மக்களை அதிலிருந்து வெளியிலே கொண்டு வர கொண்டு வர இதையெல்லாம் குறைத்து கொண்டே வருகிற நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.